நெய் முழுமையானது, தேன் முழுமையானது, சாராயம் முழுமையானது, ஒரு பழம் முழுமையானது. அதுக்கப்புறமா அதோட ஸ்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அழிஞ்சு போயிடும். ஒரு கொட்டை இருக்குதுல்ல, விதை முழுமையானது, திரும்ப முளைக்கிற தகுதி வந்துச்சு அதுக்கு. அப்புறமா அது என்ன இல்லை, முழுமையானது தான். அதுக்கப்புறமா அது முளைக்க மட்டும்தான். இந்த மாதிரி முழுமையானதுன்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நிறைய இருக்கும். நான் லிஸ்ட்டில் சும்மா சொல்கிறேன். அப்போ முழுமையானது ஒன்று இருக்குதான்னா இதிலலாம் இருக்குது. மனிதனில் முழுமையானவன் இருக்கிறானா இருக்கிறான். அந்த நம்பிக்கையில் தான் உங்களுக்கு பாடமே நடத்துகிறேன், பேசிக்கிறேன், சத்சங்கம் நடத்திக்கிறேன். நீங்கள் முழுமையாக முடியும், முழுமையாக வாழ முடியும். ஒரு மனிதன் வாழ முடியும். எனக்கு என்ன தேவை, அதை நான் எப்படி அடையணும், நான் அடைஞ்சதெல்லாம் சரிதானா அப்படின்னு நீங்கள் முழுமை அடைய முடியும். எப்போது உங்களை நீங்களே சோதனை பண்ணிக்க தயாராக இருந்தீங்கன்னா, உங்களை நீங்களே மாற்றிக்க தயாராக இருந்தீங்கன்னா, உங்களை நீங்களே வளர்த்துக்க தயாராக இருந்தீங்கன்னா, நீங்களும் என்ன இல்லலாம், முழுமையாக இல்லலாம். நான் ஆணாக முழுமையாக வாழ்ந்தேன், சரியாக திருப்தியாக இருந்தேன், பாலுணர்வை நான் தீர்த்துக்கினேன், பசி தீர்த்துக்கினேன், நான் நல்லா வாழ்ந்தேன், எனக்கு ஒரு மனைவி இருந்தது, நான் 2 குழந்தையை பெற்றேன், நான் திருப்தி ஆகிட்டேன், எனக்கு போதுமானதாக இருந்தது, நான் வண்டி வாங்கினேன், இல்லை சைக்கிள் வாங்கினா கூட திருப்தி ஆகிக்கலாம், அது கூட முழுமை தான். ஏதோ ஒன்று என்னால் இல்லை, என் கார்லேயே நடந்தேன், என் காலை முழுமையாக நான் அனுபவித்தேன், கடவுளே இந்த உடலை முழுசுமாக நான் கொண்டாடினேன், முழுமையாயிட்டேன். முழுமைன்னு அவர் சொன்னால் அது முழுமை தான். ஒரு மனிதன் தன்னை எந்த நிலையிலிருந்து நான் முழுமையாக இருக்கிறேன், கடவுள் தெரிஞ்சிக்கல நான் முழுமையாக இருக்கிறேன்னு சொன்னால் தப்பு கிடையாது. அவர் அளவு அது, அவர் இருந்தால் தான் இது, அதான் முழுமை. எல்லா நெய்யும் முத்தி போய் ரவரவியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. எல்லா நெய்யும் எல்லா தேனும் ஒரே மாதிரி இருக்குதுன்னு சொல்ல முடியாது. எல்லா விதையும் ஒரே மாதிரி இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மனிதனும். ஆனால் முழுமைன்னு அவர் என்ன பண்ணலாம், சொல்லலாம். நீங்களே உங்களை கேட்டு நான் முழுமையாக வாழ்கிறேனா அப்படின்னு கேட்டு நான் முழுமையாக வாழ்கிறேன் சும்மா நான் கூட சொல்லிக்கலாம், அது உங்கள் இஷ்டம், எனக்கு தெரியாது. அப்படி சும்மா சொல்லாமல் உண்மையிலேயே நீங்கள் முழுமையாக வாழ்கிறீர்கள்னா நீங்களும் யார் தான், முழுமையானவங்க தான்.